அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ஐந்தாம் வகுப்பு கணக்கு பயிற்சி விடைகளில் பருவம் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த சதுரத்தின் சுற்றளவு கேட்குறாங்க. எட்டு சென்டிமீட்டர் பக்க அளவுனா நாலு தடவை எட்டை கூட்டணும், முப்பத்தி ரெண்டு வரும். அடுத்து ரூபாய் இரநூறுக்கு சரியான பண மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். ஐம்பது, நூறு, நூற்றம்பது, நூற்றி எழுபது, நூற்றி தொண்ணூறு, இரநூறு. அப்போ மூணாவது இருக்கலாம். அடுத்து ஒன்று பை நாலு ப்ளஸ் ஒன்று பை நாலு இவற்றின் கூடுதலை படத்தில் தேர்ந்தெடுக்கணும். பகுதி அப்படி வச்சு தொகுதியை கூட்டணும். அப்போ ரெண்டு பை நாலு வரும். அப்போ மூன்றாவது விடை தான் சரியான விடை. அடுத்து இரநூறு மில்லி இன்ட்டு அஞ்சு, இரநூறு அஞ்சு மில்லிங்கன்னா ஆயிரம் மில்லி வரும். ஆயிரம் மில்லி லிட்டர் அல்லது ஒரு லிட்டர்னு வரும். அடுத்து இவற்றில் பெரிய பின்னத்தை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. பகுதியெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்போது தொகுதியில் எது பெரியதோ அதான் பெரியது. அப்போ எல்லாமே எட்டு, தொகுதியில் ஏழு தான் பெரியது, அதனால தான் பெரியது. முப்பத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய எண்களை அருகிலுள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தணும். முப்பத்தி எட்டுங்கிறது நாற்பதாயிரம், இருபத்தி ஒம்போதுக்கு முப்பதாயிரம், நாற்பது முப்பது போச்சுன்னா பத்து தவறு, இருபது கொடுத்துருக்காங்க, அதனால் அது வந்து தவறு. அடுத்த ஏழாவது கேள்வி, பத்து லிட்டர் ஈக்குவல் டு பத்தாயிரம் மில்லி லிட்டர், அது நமக்கு தெரிஞ்சதுதான். முதல் படத்தை உற்று நோக்கி அடுத்தடுத்த படங்களை வண்ணமிட்டு சமான பின்னங்களை உருவாக்கன்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன வரும்? இப்படி வரும் இல்லைங்களா? இது ஃபுல்லாக வந்துடும். இது ஃபுல்லாக ஷேர் பண்ணிடுவோம். அப்போ என்ன வரும்? டூ பை ஃபோர் வரும், ரெண்டு பை நாலு வரும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அதே அளவு இப்போ ஷேர் பண்ணிங்கன்னா இந்த அளவு வரும். அப்போ என்ன வரும் பாருங்கள், நாலு இருக்கா, மொத்தம் எட்டு இருக்குது, நாலு பை எட்டு வரும். ஒன்று பை ரெண்டு, இது மொத்தம் நாலில் ரெண்டு வரும், ரெண்டு பை நாலு, மொத்தம் எட்டில் நாலு வரும், நாலு பை எட்டு தான் சமான பின்னங்கள். அடுத்து ஒரு குடையின் விலை நூற்றி இருபதுனா மூன்று குடைகளின் விலை மூணு பெருக்கல் நூற்றி இருபது முந்நூற்றி அறுபது. ஓரின பின்னத்தை வட்டமிடுக, பின்னங்களை வட்டமிடுகன்னா ஓரின பின்னங்கள்னால் பகுதி ஒரே மாதிரி இருக்கிற பகுதி ஒரே மாதிரி இருக்கிற பின்னங்கள் தான் ஓரின பின்னங்கள். பகுதி பாருங்கள் எட்டு எட்டு எட்டு, அதனால் இந்த மூணுமே வந்து ஓரின பின்னங்கள். இதனுடைய சுற்றளவு என்ன, செவ்வகத்தின் சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் எட்டு கூட்டல் ஆறு கூட்டல் எட்டு கூட்டல் ஆறுன்னு வரும். எட்டு ஆறு எட்டு ஆறு, இது எட்டு, இது எட்டு, இது ஆறுனா இது ஆறாயிரம். அப்போ அதை பூரா கூட்டணும். அடுத்து நாற்பத்தி ஒம்பது சாரி நாற்பத்தி மூணு கழித்தல் இருபத்தி ஒன்பது தோராய மதிப்பாக்கி கழிக்கணும். ஏன்னா இங்கே பாருங்க ஈக்குவல் போட்டிருக்காங்க பாருங்க. அப்படி கழிச்சோம்னா தோராய மதிப்பாக்கணும். அப்போ வந்து இது நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ரெண்டையும் கழிச்சிங்கன்னா பத்துன்னு வந்துடும். அடுத்து ஜீரோ புள்ளி ஐந்தின் பின்ன வடிவம் நமக்கு தெரியும் ஐந்து பை பத்து. அடுத்ததாக அருண் ரெண்டு இட்லி மற்றும் இரண்டு தோசைகள் சாப்பிட்டாலே அவர் செலுத்த வேண்டிய தொகை என்னன்னா ரெண்டு இட்லி வந்து நாற்பது நாற்பது எண்பது, ரெண்டு தோசை வந்து நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பதும் எண்பதும் முந்நூற்றி அறுபது வரும். பொருந்தாதே வட்டம் எடுக்கன்னா நெட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் நைன்டீன்கிறதா தப்பு. ஃபோர்டீன் ஃபைவ் நைன்டீன்கிறதா பொருந்தாதது. அடுத்து வந்து மூணு லிட்டர் இரநூத்தம்பது மில்லி லிட்டர் என்பது மூவாயிரத்தி முப்பதாயிரத்தி இரநூத்தம்பதுங்கிற தப்பு, மூவாயிரத்தி இரநூத்தம்பதாக வரும். அப்போ அது தவறு. அடுத்து ரெண்டு பை அஞ்சு ரெண்டு பஞ்சையும் கூட்டம் நாலு பை அஞ்சு வரும், சரி. பகுதி அப்படி வச்சுட்டு தொகுதி மட்டும் கூட்டுறோம், நாலு பை அஞ்சுங்கிறது சரி. அடுத்து பின்வரும் பின்னங்களை ஓரின பின்னங்களாக மாற்றுக அப்படின்னா இங்கே பகுதியில் நாலு வந்து இருபதாக வரணும். இப்போ நாலு அஞ்சால் பெருக்கினா இருபது வரும். அப்போ அதே மாதிரி தொகுதியும் அஞ்சால் பெருக்கணும், பகுதியும் தொகுதியும் இதே ஒரு நம்பரால் தான் பெருக்கணும். ஒரு அஞ்சு அஞ்சுன்னு வரும், அஞ்சு பை இருபது வரும். அதே மாதிரி இங்கே நாலு வரும், மேலே நாலு போட்டிங்கன்னா எட்டு வரும். அப்போ இந்த இருபது வரணும்னா இது கூட எந்த நம்பர் பெருக்கணும்னு பார்த்து போட்டு அப்புறம் மேலே பெருக்கி போடணும். இவற்றை ஏறு வரிசை எழுதி எனக்கு கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுலே சிறியது எது? பகுதி ஒரே மாதிரி இருந்தால் தொகுதி இது சிறியது தான் சிறியது. அப்போ இதுதான் சிறுசு, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இது. வரிசையாக ஒன்று மூணு அஞ்சு ஆறுன்னு வரும். ஏன்னா பகுதியில் எல்லாமே வந்து ஒரே நம்பராக இருக்கிறனால. அடுத்து வந்து பால் கணக்கு கேட்டிருக்காங்க. நேரடியான கூட்டல் கணக்கு, ரொம்ப ஈஸியான நேரடியான கூட்டல் கணக்கு. திங்கள் வாங்கிய பால், செவ்வாய் வாங்கிய பால், மொத்த பால் அப்படின்னு போட்டு ரெண்டையும் சாதாரணமாக எப்பவும் நம்ம கூட்டுற மாதிரி கூட்டல் கணக்கு தான் அது. அடுத்த பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு பேட்டு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு பால். அவன் ஆயிரம் ரூபா கொடுத்தான். கொடுத்துட்டு ஒரு பேட் மற்றும் ஒரு பால் வாங்கினா மீதி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டால், இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு நானூற்றி இருபத்தி அஞ்சுனா என்ன வரும்? ஏழ்நூற்றி பத்து வரும். சரிங்களா? எழுநூற்றி பத்தில் அப்போ ஆயிரத்தில் மீதி என்ன வரும்? இரநூத்தி தொண்ணூறு. நீளம் அஞ்சு அகலம் மூணு உடைய ஒரு செவ்வக இடத்தின் பரப்பளவு என்னது? அஞ்சு மூணு பெருக்கணும், பதினஞ்சு சதுர மீட்டர். கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சிறிய பின்னம் எதுன்னு கேட்குறாங்க. சிறிய பின்னம் எதுன்னு கேட்டாங்கன்னா அஞ்சு பை பத்து, அஞ்சு பை எட்டு, அஞ்சு பை பதிமூணு, அஞ்சு பை பதினாறு. இப்போது தொகுதியெல்லாம் ஒரே மாதிரி இருந்தால் பகுதியில் எது பெருசோ அதுதான் சிறிய பின்னம். அதாவது பகுதி ஒரே மாதிரி இருந்தால் தொகுதியில் எது பெருசோ அது பெருசு. இதே வந்து தொகுதியெல்லாம் ஒரே மாதிரி இருந்தால் பகுதியில் எது பெரியதோ அதுதான் சிறியது. அப்படி தான் பெருசாக இருக்கிறனால இதுதான் சிறிய பின்னம். அடுத்து பகுதி ஒரே மாதிரி இருக்கணும், ரெண்டையும் கூட்டணும், பன்னெண்டு பை பன்னிரெண்டு. இப்போ என்இடி முப்பத்தி ஒம்பதுனா பிஇடி எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதை மூணையும் கூட்டியிருக்காங்க. எண்ணுக்கு ஈக்கு டிக்கு நம்பர் கண்டுபிடிச்சி கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு மூணுக்கும் கண்டுபிடிச்சி கூட்டினா நாற்பத்தி ஒன்று வரும். அடுத்து படம் குறிக்கும் பின்னத்தை எழுதி அந்த தசமடியத்தை எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பத்து பெட்டியில் ரெண்டு கார் அடிச்சிருக்கு, அதனால் ரெண்டு பை பத்து, அப்போ ஜீரோ புள்ளி ரெண்டு தான் தசமங்கிறது. ரெண்டு லிட்டர் மற்றும் மில்லி லிட்டரை லிட்டர் மற்றும் மில்லி லிட்டர் எழுதுங்கன்னு கொடுத்துருக்காங்க. இது ஏழு ஜீரோ ஐம்பது.
பதினொன்று, இது வந்து இரநூறு, பதினோராயிரத்தி இரநூறுனா பதினொன்று இரநூறு. அடுத்தா வகுத்தல் கணக்கு, சாதாரண வகுத்தல் கணக்கு தான் நீங்கள் வகுத்து போட்டுருவீங்க. அடுத்து ஐம்பது லிட்டர் கொள்ளளவுடைய ஒரு பாத்திரத்திலிருந்து அம்மா எட்டு லிட்டர் நீ வெந்நீர் தயாரிப்பதற்கும் ஏழு ஐம்பதை சமையலுக்கு பயன்படுத்தினா மீதி உள்ள தண்ணீரோட அளவு எவ்வளோன்னு கேட்குறாங்க. முதல்ல வந்து பயன்படுத்திய நீரை கண்டுபிடிக்கணும், ரெண்டையும் கூட்டிட்டணும். அதுக்கப்புறம் மீதம் உள்ள நீர் ஐம்பதுலேருந்து அந்த பயன்படுத்தியதை கழிக்கணும். கழிச்சிட்டோம்னா முப்பத்தி நாலு ஐநூறு கிடைக்கும். அடுத்து சதுர எண்கள்லாம் நமக்கு தெரியும். சதுர எண்கள், இது முக்கோண எண்கள், இது பகா எண்கள், இது எல்லாமே நமக்கு தெரியும். சரிங்களா? அதை வந்து சரியாக இங்கே எழுதாச்சு, மாணவர்களை எழுத சொல்லணும். அதற்கடுத்து பார்த்தா எண் வரிசையில் விடுபட்ட எண்களை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு, பதினஞ்சு, பதிமூணு, மூணாக கூட்டிகிட்டே போகிறோம். சரிங்களா? அப்போ என்னாகும்? இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு வரும். ஒரு ஜாடியில் மூணு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் பால் இருக்குன்னா எட்டு ஜாடியில் உள்ள பாலின் அளவு என்ன? எட்டையும் மூணு ஐநூறையும் பெருக்கணும். பிறகு என்ன வரும்? இருபத்தி எட்டு லிட்டர். பொருந்தாதை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி நாலு பெருக்கல் எழுபது அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. மற்ற எல்லாம் ஒரே ஆன்சர் வரும், இது மட்டும் வேறு ஆன்சர் வரும். இது எல்லாம் பெருக்கினீங்கன்னா என்ன வரும்? ஒரே ஆன்சர் தான் வரும். அடுத்து பதினேழு புள்ளி அஞ்சின் தசம வடிவம்ங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பின்ன வடிவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு பை பத்து. ஒன்று பை அஞ்சின் சமான பின்னம் அல்லாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பை பத்து. அடுத்து தொண்ணூற்றி ஏழில் எண்பத்தி நாலு போச்சுன்னா பதிமூணு. தொண்ணூற்றி ஏழில் எண்பத்தி நாலு என்ன பண்ணணும்? இதைய தோராய மதிப்பு. அப்போ தொண்ணூற்றி ஏழுங்கிறது என்னவா மாறிடும்? நூறாக மாறிடும். எண்பத்தி நாலுங்கிறது வந்து எண்பதாக மாறிடும். சரிங்களா? அப்போ தொண்ணூற்றி ஏழு நூறாக மாறிடுச்சுன்னா எண்பத்தி நாற்பதாக மாறிடுச்சுன்னா என்ன வரும்? இருபது தானே வரும். ஏன்னா தோராய மதிப்பு தொண்ணூற்றி ஏழுனா அருகிலுள்ள பத்து வந்து நூறு, எண்பத்தி நாலுக்கு அருகிலுள்ள பத்து வந்து எண்பது. அப்போ என்ன வரும்? நமக்கு இருபது வரும். இங்கு உண்மை மதிப்பை விட தோராய மதிப்பு அதிகம், குறைவுங்கிற தப்பு. என்ன வரும்? அதிகம் அப்படின்னு வரும். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பதை ஒன்பதால் வகுத்து ஈவு மீதி காண்க. உங்களுக்கு வகுத்தல் கணக்கு மிக எளிதாக தெரியும். இந்த இடத்துல மட்டும் பாருங்கள், ஆறை கீழே இறக்கி வகுக்க முடியல, அதனால மூணையும் கீழே இருக்கிறோம். ஒரே ஸ்டெப்பில் ரெண்டு நம்பர் கீழே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? இங்கே ஒரு பூஜ்ஜியத்தை கொண்டு வரணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி கடைசி ஸ்டெப்பில் ஜீரோ இறக்குறோம், வகுக்கிறதுக்கு நம்பர் இல்லை, வகுக்க முடியல, அதனால ஜீரோ டைம்ஸ் ஜீரோ தடவை நோட்டு மேலே ஒரு ஜீரோ போடணும். அந்த ரெண்டு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அடுத்தான் மீப்போமா கண்டறிந்து ஒன்று பின்னமாக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மீப்போமா நாலுக்கு ஆறுக்கும் மீப்போமா பன்னிரெண்டுன்னு வருது. சரிங்களா? மீப்போமா நாலுக்கு ஆறுக்கும் பன்னிரெண்டுன்னு வருது. இப்போ ஓரின பின்னமாக மாற்றணும்னா அந்த பன்னிரெண்டு தான் இங்கே பகுதியில் வர்ற மாதிரி பார்க்கணும். ஏற்கனவே போட்ட கணக்கு மாதிரி மூணு பை நாலு போட்டாச்சு. நாலு வந்து பன்னிரெண்டாக வரணும்னா நாலை மூணால் பெருக்கணும், அதே மூணால் மேலே பெருக்கணும். அதே மாதிரி இங்கே ரெண்டு பை ஆறு எழுதிக்கிறோம். இந்த ஆறு வந்து மறுபடியும் ப பன்னிரெண்டாக தான் மாறணும். ஏன்னா மீப்போமா பன்னெண்டு. அப்போ ஆறை ரெண்டால் இருக்குன்னா பன்னெண்டு, அதே ரெண்டை மேலே போட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு பெருக்கினீங்கன்னா நாலுன்னு வரும்.
அடுத்து இருபது மீட்டரிலும் பதினஞ்சு மீட்டர் அகலம் கொண்ட ஒரு அரங்கின் தரைக்கு தள ஓடுகள் பதிக்க ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் இரநூறு செலவு ஆகுமெனில் தள ஓடுகள் பதிக்க ஆகும் மொத்த செலவை காண்க. இப்போ முதல்ல தள ஓட்டின் பரப்பளவு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ அதுக்கு செவ்வகத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அது முந்நூறு சதுர மீட்டர்னு வருது. அடுத்து ஒரு சதுர மீட்டருக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு பார்க்கணும். இரநூறுவா வருது. அப்போ மொத்தம் முந்நூறு சதுர மீட்டர் வருது நமக்கு. இந்த முந்நூறு சதுர மீட்டர் இரநூறுவா பெருக்குன்னா அறுபதாயிரம் ரூபாய் செலவு ஆகும். ஒரு பெட்டி நீள அகல உயரம் கொடுத்து கன அளவு கேட்குறாங்க. கன அளவுனா தெரியும், நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். அப்போ இருபது பெருக்கல் இருபது பெருக்கல் பத்து நாலாயிரம் கன சென்டிமீட்டர். கன அளவு கன சென்டிமீட்டரில் தான் சொல்லணும். சரிங்களா? அந்த வீடியோவில் இருக்கிற எல்லா கணக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.